பாருங்க. ஆ ஆமாம், உள்ள கழுத்து கீழே கொண்டு வரணும்.
அப்படிங்களா?
கழுத்து கழுத்து கீழே கொண்டு வரணும்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
இப்போ வலி இல்லை எனக்கு. கை மடக்கிறது, அது கை கொஞ்சம் மடக்கிறது சிரமம்.
ஆ ஆ அதான் அதெல்லாம் சரி வரும். நான் இங்கே பண்ணியிருக்கோம். ஆ இன்னும் வரேன். ஆ எடுத்துட்டீங்களா?
எடுக்கலாமா?
ஆ இருக்கலாம். ஆ சும்மா அடி வருது.
ம் ம்
கீழே கொஞ்சம் கீழே கொஞ்சம் இறக்கிங்க. கழுத்து கழுத்து இறக்கிங்க.
ம்
கொஞ்சம் சும்மா வச்சுங்க, வச்சுக்கலாம் பார்த்துங்க. ஆ சரி, வர வர. ஆ அப்படியே வந்து மல்லமாக பொறுமையாக எழுந்துருங்க. பொறுமையாக எழுந்துருங்க. ஆ அப்படியே எழுந்துருங்க. ஆ அப்படியே ஆ இந்த கையை அப்படியே அப்படியே மேலே மேலே தூக்குங்க.
ம்.
ஆ தூக்குங்க. ஆ அப்படியே இறக்குங்க இறக்குங்க. ஆ ஆ ஆ ஆ தூக்குங்க. ஆ தூக்குங்க. ஆ இறக்குங்க. இறங்கிருங்க. ஆ தூக்குங்க. இப்போதான் பாயிண்ட் உட்காந்து போட்டுருக்கேன். ஆ அப்படியே இறக்குங்க. தூக்குங்க. அப்படியே கையை அப்படியே சுற்றுங்க. அப்படியே ஆ ஆ இப்படி கீழே அப்படியே அப்படியே காத்தி சுத்த மாதிரி.
இப்படி.
ஆ இல்லை கீழே இறக்கி வாங்க. ஆ அப்படி ஆ அப்படி வாங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியாது. ஆ ம் சரிங்க. அப்படியே மேலே தூக்குங்க. இறக்குங்க. சிரமமாக இருக்கா? வலி இல்லாமல் இருக்கா?
இது ஒன்றும் அவ்வளோ சிரமம் இல்லை. அந்த அந்த இடத்துல போகும்போது பின்பக்கம் லேசாக வலி தெரியுது.
இல்லை ஏற்கனவே இந்த மாதிரி இருக்கா, அதுக்கு அதோட கம்மியாக இருக்கான்னு கேட்குறேன்.
வலிக்கும். ஆ, கம்மி.
முன்ன ஏற்கனவே நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
ஆ. இந்த கையை தூக்க முடியாது ஏற்கனவே.
ஆ அந்த அந்த கை அது பார்த்து அது பார்த்துங்க.
வலது கை வலது கை தான் தூக்க முடியாது. வலது கை தான் இந்த சவு பாய்ச்சது, தூக்க முடியாது கை.
ஆ ஆ அது வந்து அதெல்லாம் எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன்.
அதுதான் சுத்தமாக அசைக்க முடியாது.
அப்படியே. ஆ சரி. ஆ அப்படியே சரிங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருக்கு.
ஆ அப்படியே இந்த அப்படியே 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 திரும்புங்க. அந்த பக்கம் திரும்புங்க. ஆ
ம்
ஆ நல்லா சாதாரண சாப்பிடலாம். ஆ போட்டுருங்க போட்டுருங்க.
ம். அடிப்பட்ட போய் அசைக்க முடியாது.
ஆ இருக்கிற மாதிரி எல்லாம் போய் சரிங்க அப்படிங்க. ஆ ஆ சரிங்க. ஆ விடுங்க. ஆ விடுங்க. நான் நான் பார்த்துக்கிறேன்.
இந்த இடம் அதுதான்.
அப்படி தூக்குங்க கையை. அப்படியே அப்படி தூக்குங்க. வரேன். ஆ ஆ ஆ ஆ வரேன் வரேன்.
இதுதான் சிரமமாக இருக்கும்.
தூக்கலாம் விடுங்க.
ம் ம் ம்.
தூக்கலாம் விடுங்க. ஆ நல்லா தூக்குங்க. ஆ அப்படியே இறக்குங்க. இறக்குங்க. தூக்குங்க தூக்குங்க. இறக்குங்க. ஆ இதுவும் இறங்கி தான் இருக்குது.
அடி இதெல்லாம் விழுந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஆ இல்லை இல்லை அதான் என்ன இப்படி தான் இருக்குது பாருங்க. ஏற்றிருக்கேன். இப்போ சத்தம் கேட்குதா மடுக்குன்னு?
அதான் அதான் மடக்கு சத்தம் வரல.
ஆ கேட்குதா? ஆ பொசிஷன் உட்கார வைக்கிறேன். ஆ கொஞ்சம் பசையும் கொஞ்சம் பசையும் போயிடுச்சு.
இதுதான் இப்போ தூக்குனாலும் மடுக்கு மடுக்கு சத்தம் வரும். மசு மடுக்கு மடுக்கு சத்தம் வர்றது இதுதான்.
ஆமாம் ஆமாம். ஆ பாருங்க, இப்போ நீ சாதாரணமாக இருக்கும்போது நான் நான் பிடிச்சிருக்கிறது வலி கம்மியாக இருக்கா?
கொஞ்சம் வலி கம்மியாக இருக்குது.
ஆ ஆமாம், வயிறு தூக்க முடியாதுல்ல.
இல்லைன்னா அது வலிக்கும். இப்படி தூக்கும்போது பாதி போச்சுன்னா வலிக்கும். இந்த இந்த இடம் போச்சு நான் வலிக்கும்.
ஆ ஆமாம், தூக்குங்க தூக்குங்க, தூக்கி போட்டுருங்க.
இப்போ நீங்கள் பிடிச்சிக்கிறதுனால தெரியல.
பிடிச்சினா நான் தூக்கி போட்டுருங்க அந்த பாயிண்ட்ல.
ஆ ஆ ஆ நிச்சயமா நிச்சயமா.
அது நழுவி இருக்கு, அதில் பசையும் கிடையாது, பசை உண்டாக்கிக்கலாம். ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த பாதியில் போகும்போது தான் வலி தெரியுது.
ஆ சரி பெண், அப்படியே கை கை கீழே ஊனுங்க, அப்படியே கை ஊனுங்க.
ம் ம்
ஆ நல்லா ஆ ஆ அந்த கை அப்படி அப்படி வச்சுங்க.
ம்
கால் நீட்டிங்க, கால் நீட்டி. சரி. ஆ வீட்டுக்கு போய் கொஞ்சம் அந்த இந்த தழுதால கிழுதால ஏதாவது அங்கே ஏதாவது கிடைக்குமா?
ம்
இல்லைன்னா ஆழத்தோட இந்த இது ஆர்எஸ்பி இலையை போட்டு கொதிக்க வச்சு நல்லா சூடாக கொஞ்சம் லைட்டாக அந்த இடத்துல இந்த இடத்துல ஒத்து வச்சு கொடுத்துட்டு அப்படியே குளிச்சிருங்க அதை.
தழுதா ஆ ம்
ஆ
தழுதாழை வந்து ம்
இருந்தால் பார்த்தீங்கன்னா ஆழத்தை ஆழத்தோட இந்த இதை எடுத்துங்க, ஆர்எஸ்பி கிடக்கும் வழியில் போகல எடுத்துங்க, ஆர்எஸ்பி தான் கிடைக்கும் உங்களுக்கு.
ம் அது சரி. அது சேத்த சைடில் பார்த்து போய் எடுத்து போ போகும்போது எடுத்துக்கணும்.
அது பார்த்தீங்கன்னா அந்த இந்த இலை ஆ போகல எடுத்துங்க, போகல எடுத்துங்க.
போ போகும்போதே எடுத்துக்கணும். ஆமாம்.
இந்த நாவேலை செடி இருந்தாலும் பிடிங்க, நல்ல வேலை இருந்தாலும் எடுத்துங்க.
ம் ம்
அது நிறைய நாவேலை எங்கேயுமே கிடைக்கும், வயலில் கிடக்கும். கொஞ்சம் பிடிங்கி போட்டுங்க.
ஆமாம்.
சரி, ஒரு ஒரு இதில் பானையில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஊற்றுங்க, குளிங்க.
ம் ம் ம்
தலை நல்லா சாய்ங்க, நல்லா அந்த பக்கம் நல்லா அப்படி சாய்ங்க, சைடு சாய்ங்க,
ம்
நல்லா சாய்ங்க, நல்லா சாய்ங்க,
ம்
சும்மா நல்லா சாய்ங்க, சும்மா பயப்படாத. ம் பண்ணி பண்ணி ஆ காலை ஆ காலை நீட்டுங்க.
நல்லா.
ஆ நல்லா நீட்டிங்க, அப்படி சும்மா சும்மா நீட்டிங்க,
ஆ
சும்மா விடுங்க, சும்மா விடுங்க, இப்படி சாய்ங்க.
ம் ம் ம்
ஆ அப்படி சாய்ங்க.
இன்னும் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு பண்ணி சுத்தமாக அப்புறம் வந்து வலிலாம் இருக்காது, ரொம்ப பிரச்சனை இருக்காது.
ம்.
அது என்ன வேலை பார்க்குறீங்க?
மோட்டர் காயில் கட்டுறது இந்த மாதிரி பார்க்குறோம்.
சரி சரி சரி, சந்தோஷம்.
இது அடிமட்டிலேருந்து ஒரு பொருளை தூக்கி வைக்கனாலும் முடியல.
முடியாது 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 முடியாது.
ம். தூக்கி குளிக்கிறதுக்கு இடது கையில தான் தூக்கி குளிக்க வேண்டியது இருக்குது. வலது கையில் டப்பாவில் தண்ணி தூக்க முடியல. தூக்காமல் கூடன்ட்டு இந்த கையில் பிடிச்சிட்டு இப்படி தூக்கிக்குது, இப்படி ஊற்றிடுது.
தூக்கிட்டு தான் இருக்கும், தூக்கிட்டு தான் இருக்கும். அப்படிலாம் வேணாம். இப்போ ரெண்டு மாதம் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் வழி தூக்க பாருங்க.
ஆ ஆ
இன்னும் ரெண்டு வாரம் பண்ணிக்கங்க. தொடச்சி பண்ணாலும் சரி, எவ்வளோ பண்ணாலும் பண்ணிக்கங்க.
ஆ.
சரி, திரும்ப சம்பாத்தியம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.